our hearty welcome to our honorable his excellency governor ravishi and i also welcome the, all the people in the dais, including former emily of the arnagiri i also welcome all the people gathered here i am very happy about arrival of our governor our honorable governor our lovable governor because this area is Governor-ji knows is in this particular place our Jagadish Chandra Bose invent the plant is also a one live being. Jagadish Chandra Bose invent plant is a livable being but in many more hundreds year ago our Tamil saint in the soil he sang about திருவாசகர் உள்ளாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாகி மரமாகி பாம்பாகி விலங்குகளாகி எல்லா உயிருமாய் பிறந்தலைத்தேன் எம்பெருமானே என்று பாடினார் ஆல்சோ திஸ் பிளேஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அபவுட் த எக்காலஜி இந்த ஆல் ஆழ் கடையேழு வள்ளல்கள் ஒன் ஆஃப் த பெலியர் வள்ளல் கிங் ஈஸ் அவர் பாரிவல்லல் வள்ளல் ரூல்ட் ஓவர் திஸ் பிளேஸ் அட் த பரம்பு மலை த பரம்புமலை இஸ் த வெரி ஹோலியஸ்ட் பிளேஸ் பிகாஸ் இட் இஸ் ஆல்சோ த லார்ட் சிவா டெம்பிள் தேர் இட் இஸ் ஆல்சோ த ஆஃப் பீப்புள்ஸ் டோன்ட் ஃப்ளோயிங் த சாண்ட் சாயில் பட் த ஈல்ட் இஸ் கெட் ஃப்ரம் உழவர் உலாதன நால் வகை செல்வம் கிடைக்கிற மண் தான் பாரி ஆண்ட பரம்பு மலையின் மண் இங்கே மூங்கில் அரிசி த ரைஸ் ஃப்ரம் த சாயில் வித் நேச்சர் பாம்பு ரைஸ் பழா ஹனி மூங்கில் அரிசி பழா தேன் திணை என்று நான்கு வகை செல்வங்கள் கிடைத்தது சோ பாரிவல்லல் against த மூ வேந்தர் வித்தவுட் எனி வெப்பன் பை த எக்காலஜி ஆஃப் த நேச்சுரல் சோர்ஸ் வெள்ளல் முல்லைக்கு தந்தான் உலகத்திலேயே முல்லைக்குடிக்கு தேரினை தந்த பெருமைமிக்க மண் இந்த மண் என்று அந்த மண் சார்பாக அந்த மண்ணின் மக்கள் சார்பாக த சாயில் ஆஃப் த சன்ஸ் வி வெல்கம் டு யூ வித் லவ்ஃபுல் ஃபீலிங்ஸ் டு அவர் ஆல் த பீப்புள்ஸ் லவ் ஃபுல் ஃபீலிங்ஸ் டு வெல்கம் யூ அது மட்டுமல்ல பசுக்கள் நம் வீட்டின் செல்வம் மட்டுமல்ல நாட்டின் செல்வம் இந்தியாவின் செல்வம் உலகத்தின் செல்வம் அதனால்தான் நம் முன்னோர்கள் கோசாலை கோசாலை ஆலயங்களில் இருந்தது வீடுகளில் இருந்தது எல்லா பொருள்களும் பசுக்கள் தருகிற அத்தனை பொருள்களுமே நமக்கு வீட்டுக்கு செல்வத்தையும் நாட்டுக்கு செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் தருபவை இந்த மண்ணுக்கு தனிச்சிறப்பு இட் இஸ் ஆல்சோ எஸ்பெஷலி ஃபார் த கோகனட் ட்ரீஸ் இன் திஸ் ஏரியா த ரிவர் is இஸ் absorbed by பை த trees ட்ரீஸ் ஸோ வி ஆர் ஹாப்பி your arrival அரைவல் ஆஃப் ஆர்கானிக் ஃபார்மிங் அண்ட் வித் கம்பைன்ட் ஆஃப் த கவு built up பை த பீப்புள் பசுக்கள் நம்முடைய செல்வம் என்பது எதற்காக குறிப்பிடப்படுகிறது என்றால் ஆன்மீகத்தின் அடையாளம் மட்டுமல்ல தேசத்தின் அடையாளமாக இந்த நாட்டினுடைய இயற்கை வளத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது அதிலும் நம்முடைய தமிழர்களினுடைய பண்பாட்டுத் திணையில் வஞ்சித்திணை காஞ்சித்திணை என்பவை ஆணிரைகளை கவர்வதும் ஆனிறைகளை மீட்பதுமாக இருக்கக்கூடிய நிகழ்வு அதில் குறிப்பாக நான் காலம் கருதி சுருக்கமாக சொல்லுகிறேன் நம்முடைய மண்ணில் தென்னை வளர்கிறது தென்னை வரத்து விவசாயிகளுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது நெல்லும் விளைகிறது நெல்லுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது ஆனால் இதையெல்லாம் தாண்டி இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கிற மக்கள் இங்கே இருக்கிறார்கள் நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வளவு நல்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே இது சங்க பாடல் தருகிற செய்தி இந்த வியூ ஆப் த ஜியாகிராபிக்கல் ஏரியா த லேண்ட் வில் பி இன் ஃபார்ம் is it a mountain is it a desert is it a field is it a flight but it will be cultivated by the people where there is hard workers in our district farmers are only hard workers hard workers hard workers they believe the organic farming they don't believe give any evils to others ஒரு உயிருக்கும் கூட தீங்கு விளைவிக்காதவன் தான் இந்த மண்ணின் விவசாயி தென்னை மரம் கண்ணீர் சிந்தினால் இவன் கண்ணீர் சிந்துவான் நெல்லுக்கு ஒரு துன்பம் என்றால் இவனுக்கு துன்பம் அப்படிப்பட்ட விவசாய மக்கள் வாழுகிற பூமிக்கு நம்முடைய ஆளுநர் வந்திருப்பது நமக்கெல்லாம் பெரும் சிறப்பு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் காலம் கருதி நான் சுருக்கமாக சொல்கிறேன் தஞ்சை பெரிய கோவில் நமக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷம் கல்லெல்லாம் பேசுகிற பொற்சிலைகள் மண்ணெல்லாம் விண்முட்டுகிற கோபுரங்கள் வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்கள் ராஜராஜன் அந்த பெரிய கோவலை எழுப்பினான் அந்த கோவிலின் குடமுழுக்கின் போது எந்த ஒரு மூதாட்டி நாள்தோறும் அந்த கோவிலினுடைய சிற்ப வேலை கல்வேளை தச்சு வேலை இரும்பு வேலை பார்த்த அனைவருக்குமே மோரை வழங்கினாள் அவள் பசுமாட்டிலிருந்து வந்த மோரைத்தான் தஞ்சை பெரிய கோவிலை எழுப்புகிற அத்தனை ஊழியருக்கும் நாள்தோறும் வழங்கினாள் அவள் வீட்டு பாசப்படியில் இருந்த ஒரு கல் தான் நின்றது அப்படி பெருமைக்குரிய மூதாட்டியை ராஜராஜன் கௌரவித்தான் தலைமை தச்சனுக்கு தன்னுடைய பட்டத்தை தந்தான் ராஜராஜன் என்ற பட்டத்தை அந்த கோவிலை எழுப்பிய தலைமை தச்சனுக்கு அதை போல அந்த கோவிலினுடைய கடைநிலை ஊழியன் இறைவன் இறைவி ஆடைகளை தூய்மை செய்பவருக்கும் தன்னுடைய ராஜராஜன் என்ற பட்டத்தை தந்தான் சமத்துவ நோக்கில் பார்த்த ராஜராஜன் ஒரு நாள் பெரிய கோவிலுக்கு வர்றார் கோவில் சில பகுதி இருளடைந்து இருந்தது கோவில் அதிகாரியை கூப்பிட்டார் ஏப்பா விளக்கு எரியலை கோவிலுக்கு நெய் தர்றவங்க தரல யார் நெய் கொடுப்பா செல்வந்த சீமான்கள் நெய் கொடுப்பாங்க அப்படியே ஒரு நிமிஷம் ராஜராஜன் யோசிச்சார் த கிங் ராஜராஜன் திங்ஸ் அபவுட் இட்ஸ் ஹி டோல்டு இஸ் த ட டெம்பிள் எக்ஸிக்யூட்டிவ் டுமாரோ ஃப்ரம் த டுமாரோ யு டோன்ட் பர்ச்சேஸ் த கி யு ஓன்லி பர்ச்சேஸ் த கவுஸ் டு த ட டெம்பிள் யு கெட் அ டொனேஷன் கவுஸ் டு த ட டெம்பிள் இனிமேல் நீ நெய் வாங்காத கோவிலுக்கு நெய் யாரும் தர வேணாம் அப்புறம் என்ன செய்வது விளக்கரிக்கணுமே இனிமேல் எல்லாரையும் பசுமாடுகளை கோவிலுக்கு தானமாக தர சொல் கிவ் த டொனேஷன் டு த கவுஸ் டு த ட டெம்பிள் டெம்பிள் எக்ஸிக்யூட்டிவ் ஷாக்கட் ஹவ் வில் மேக் இட் ஹவ் வில் மேனேஜ் திஸ் கவுஸ் இந்த எல்லாம் நான் எப்படி மேனேஜ் பண்ணுறது நாளை முதல் நீ பசுமாடுகளை பெறு யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ ஒரு பட்டியலை தயார் செய் இந்த பசுமாடுகளை ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்துவிடு அவர்கள் கோவிலுக்கு நெய்யை மட்டும் தரட்டும் மிற்றவற்றை அவர்களே வைத்து கொள்ளட்டும் ஆலய விளக்கும் எரிய வேண்டும் ஏழை விட்டு அடுப்புகளும் எரிய வேண்டும் இன் தர் ஹவுசஸ் இப்படிப்பட்ட ஒரே நேரத்தில் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் ஏழை விட்டு அடுப்புகளும் எரிய வேண்டும் ஆலயத்தின் விளக்குகளும் எரிய வேண்டும் என்று ராஜராஜன் திட்டம் போட்டு கொடுத்தார் மறுநாள்ல இருந்து பசுமாடு கூட்டம் கூட்டமாக கோயில் வாசல்ல கேதரிங் கவுன்ஸ் ஃபார் த டொனேஷன் டு த டெம்பிள் கணக்கு போட்டு வாங்கிகிட்டே இருக்காங்க நெய் வந்துக்கிட்டே இருக்குது பசுமாடுகளை கொடுத்து விட்டு விவசாயிகள் நெய்யை கொடுக்கிறார்கள் ஆலய விளக்குகள் பிராசமாக இருக்குது நீண்ட இடைவெளிக்கு பிறகு ராஜராஜன் கோயிலுக்கு வந்தார் ஒரு புறத்தில் மட்டும் விளக்கு இல்லை ஒரு பத்து இடத்துல விளக்கு எரியாமல் இருந்துச்சு பத்து விளக்குகள் எரியலை ஏப்பா அந்த பத்து விளக்கு எரியலைன்னு கேட்டார் ராஜராஜன் கேட்டதுக்கு கணக்கை பார்த்தார் எழுவத்தூர் மாராயன் ஒருத்தர் அவருக்கு எவ்வளோ பசுமாடு கொடுத்த நாற்பத்தி ரெண்டு பசுமாடு அவர் கணக்கில் இருக்குது எழுவத்தூர் மாராயன் என்ற எழுவத்தூரை சேர்ந்த மாராயன் என்ற விவசாயிக்கு நாற்பத்திரெண்டு பசுமாடு கணக்கில் இருக்கு கொடுத்துருக்கோம் இப்போ ஏன் விளக்கு எரியலை ஏன் அவர் நெய் கொடுக்கலையா இப்போ ஒரு வாரமாக அவர் நெய் கொடுக்கலை ராஜராஜனுக்கு கோபம் வந்தது கிங் ராஜராஜன் விகம்ஸ் ஆங்கிரி கோயிங் டு த எழுவத்தூர் மாராயன்ஸ் ஹவுஸ் ஹி வித் சோல்ஜர்ஸ் அண்ட் நாட்டின் த டோர்ஸ் ஆப் த எழுவத்தூர் மாராயன் ஹவுஸ் எழுவத்தூர் மாராயன் விட்டு கதவுகளை தட்டுகிறார் ராஜராஜன் வெளியவா கதவு திறக்கப்படவில்லை நீண்ட இடைவெளிக்கு பிறகு கதவு திறக்கப்படும் கண்களில் கண்ணீரோடு சவளை குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு எழுவத்தூர் மாராயனின் மனைவி வருகிறார் காத்தடிச்சா பறந்துருவா போல அவ்வளவு நோஞ்சான் குழந்தை ராஜராஜன் கால்களில் போட்டுவிட்டு கதறி அழுகிறாள் பயப்படாத நீ யாரு எழுபத்தூர் மாராயனின் மனைவி உன் பேர் என்ன வரகுணாள் உன் கணவன் கோயிலிருந்து எத்தனை மாடு வாங்கிட்டு போனார் பசுமாடு நாற்பத்தி ரெண்டு பசுமாடு என்ன ஏன் நெய் கொடுக்கல போன மாதம் வந்த வெள்ளத்தில் என் கணவனும் மாறாயன் என் கணவனும் நாற்பத்தி பசுக்களும் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டது ராஜராஜன் திரும்பி பார்க்குறான் ஊர் மக்களும் ஆமான்னு சொல்கிறாங்க அப்படியே ராஜராஜன் கணக்க பார்க்குறான் எப்போ நடந்துச்சுன்னா ஒரு மாதம் ஆச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாலே அவன் கணவனும் பசுக்களும் ஆற்று வெள்ளத்தில் போயிடுச்சு நாற்பத்தி ரெண்டு பசுவும் ஒரு நிமிடம் யோசிச்சுட்டு பொழி பொறி தட்டுக்கிறது ராஜராஜனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவன் புருஷனும் மாடும் போயிடுச்சுல்ல ஆனால் மூணு வாரம் நீ நெய் கொடுத்திய எப்படி கொடுத்த இப்போ ஒரு வாரமாக தான் கொடுக்கல மூணு வாரம் எங்கேருந்து நெய் கொடுத்த அதை மட்டும் கேட்காதீங்க மகாராசா என்று வரகுணாள் ராஜராஜனின் கால்களில் விழுந்து மயங்கி கதறி அழுகிறான் ராஜராஜன் சொல்கிறான் பயப்படாத தைரியமாக சொல்லு நான் இருக்கிறேன் இப்போது சொல்லுகிறாள் வரகுணால் விக்கி விக்கி அழுது வார்த்தை வராமல் சொல்லுகிறாள் நாற்பத்தி ரெண்டு பசுக்களும் என் கணவன் மாராயனும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் போய்விட்டார்கள் இப்போது மூன்று வாரமாக நான் நெய் கொடுத்து விட்டேன் எப்படி கொடுத்தேன் தெரியுமா இதோ என் குழந்தை இருக்கிறதே இந்த குழந்தைக்கு கொடுக்கிற தாய்ப்பாலை விற்றுத்தான் மூன்று வாரம் நான் கோவிலுக்கு நெய் கொடுத்தேன் இப்போது தாய்ப்பால் வற்றிவிட்டது என்னால் கோவிலுக்கு நெய் கொடுக்க முடியவில்லை என்று மயங்கி விழுந்தான் இப்போது ராஜராஜனின் கண்களிலே கண்ணீர் வெள்ளம் காவிரி ஆற்று வெள்ளம் நிமிர்த்தி சொல்லுகிறான் வரகுநாளுக்கு மீண்டும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களை கொடுங்கள் என் பொறுப்பில் கொடுங்கள் கல்வெட்டில் இவள் பெயரை பொறிக்கச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு பறந்து செல்கிறான் என்னை என் மக்கள் மேம்பட்டவர்கள் அவர்கள் என்னை விட ஆலயத்தையும் ஆன்மீகத்தையும் பேணி காப்பார்கள் என்று ராஜராஜன் சொன்னார் இதைத்தான் நம்முடைய மகாசரிதானம் குன்றக்கூடிய அடிகள் பெருமான் சொன்னார் கோவிலை தழுவி வாழுகிற குடிமக்கள் குடிகளை தழுவி வாழுகிற கோவில் அந்த வாழ்க்கையின் அடித்தளம்தான் கோசாலை கோசாலை என்பது ஒரு பசுவை வளர்ப்பது மட்டுமல்ல மனித குலத்தின் உறவுகளை மேம்படுத்துவது உணர்வுகளை மேம்படுத்துவது எல்லா நிலைகளிலும் வீட்டின் செல்வத்தையும் நாட்டின் செல்வத்தையும் திருக்கோவிலின் செல்வத்தையும் வளர்ப்பது அந்த பணியை விட்டுக்கிற இந்த பகுதியில் வளர்க்கிற நம்முடைய சிங்கமுனை பகுதியில் மிகச்சிறப்பாக இப்படி ஒரு கோசாலையை நிர்மாணித்து அந்த பணிகளை சிறப்பாக செய்து கொள்கிற இந்த கோசாலை ட்ரஸ்டை சேர்ந்த அனைவரையுமே பாராட்டுகிறோம் வாழ்த்துகிறோம் இதற்காக பொன்னான நேரத்தை செலவழித்து வந்திருக்கிற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய போற்றுதலுக்குரிய அவர் ஹானவர் கவர்னர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம் திருமந்திரம் இதைத்தான் சொல்கிறது யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைபிடி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே அந்த பசுக்களை செல்வமாய் போற்றுவோம் அந்த செல்வத்தை பேணி காப்போம் நமது வீட்டின் உறுப்பினராய் நம் இதயத்தில் ஒரு துடிப்பாய் இயங்குகிற கோசாலைகளை நாளும் காப்போம் என்று சொல்லி இந்த அரும்பெரும் திருப்பணிக்கு வருகை புரிந்த மேதக ஆளுநர் அவர்களுக்கு அவர் ஹானரபிள் ஹான கவர்னர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை அவர் ஹார்ட்ஃபுல் தேங்க்ஸ் டு அவர் ஹானரபிள் கவர்னர் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக அழகாக நேர்த்தியாக அனைவரின் மனம் மகிழும் வண்ணம் அருளாசி தந்து குன்றக்கூடிய அடிகளே கொடான கோடி நன்றிகள்